ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நேற்று வந்து பாத்தீங்கன்னா இரண்டு கேட்டகரியாக பிரித்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு ஓட்டு சதவீதம் கிடைக்கும் அப்படின்றக்கான ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க. அதுல முதலாவதாக காங்கிரஸ் கட்சி திமுக கூட கூட்டணி வைத்தால் எவ்வளவு சதவீதம் வாக்குகள் கிடைக்கும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம திமுகவை விட்டு காங்கிரஸ் கட்சி விலகினால் திமுகவுக்கு எவ்வளவு ஓட்டு சதவீதம் கிடைக்கும் அப்படின்றக்கான ஒரு சர்வே வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருந்தாங்க. கூட்டணி வைத்தால் அதிமுக, தவெக மற்றும் திமுக இந்த மூன்று கட்சிக்கும் எவ்வளவு வாக்கு சதவீதம் கிடைக்கும் அப்படின்றக்கான வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. சோ கூட்டணி இல்லாவிட்டால் இந்த மூன்று கட்சிக்குமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிஃபரெண்ட் வந்து இருக்குது. குறிப்பாக முதல் இடத்திலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்குது. திமுகவை விட்டு காங்கிரஸ் விலகினால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். திமுகவிற்கு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி தான் இந்த ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்குது. இதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் உடன் அதிமுகவிற்கு மூன்றாவது இடம் கிடைக்கும் அப்படின்றக்கான ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்குது. சோ இரண்டாவது இடத்துல திமுக இருக்குது. அதாவது காங்கிரஸ் கட்சி கூட்டணி இல்ல அப்படின்னா இருபத்தி எட்டு சதவீதத்துடன் திமுக இரண்டாவது இடத்தை பிடிக்கும் அப்படின்றக்கான ஒரு கணிப்பு வந்து வெளியாகி இருக்குது. காங்கிரஸ் கட்சிக்குன்னு தனிப்பட்ட வாக்கு வங்கி வந்து பாத்தீங்கன்னா மூணு முதல் நான்கு சதவீதம் மட்டும்தான் இருக்குது. இதனைத் தொடர்ந்து முதல் இடத்தில் தவெக வந்து இருக்குது. அதாவது நாற்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குகளை பெற்ற தனி பெரும்பான்மையுடன் தவெக ஆட்சியை கைப்பற்றும் அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. இது காங்கிரஸ் கூட்டணி வைக்கல அப்படின்னா மட்டும்தான் இந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து கிடைச்சிருக்குது. அதாவது முதல் இடத்தில் தவெக நாற்பத்தி இரண்டு சதவீதம் பெற்ற முதல் இடத்தில் இருக்குது. இருபத்தி எட்டு சதவீதம் பெற்ற திமுக இரண்டாவது இடத்திலும், இருபத்தி ஐந்து சதவீதம் பெற்ற அதிமுக மூணாவது இடத்தை பிடிக்கும் அப்படின்றக்கான ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்குது. ஸோ காங்கிரஸ் கட்சி வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடன் தொடர்ந்து வரும் அப்படின்றக்கான ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. ஸோ கடைசி நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகேன்பா, நீங்க சொல்லுங்க, திமுகவுடன் காங்கிரஸ் கட்சி கூட்டணி இல்லை அப்படின்னா நாற்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குகளை பெற்ற தவெக கூட்டணி அமைக்கும் அப்படின்றக்கான ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி இருக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.